Hey friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தஹி தட்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்க்ரீடியன்ஸு வெங்காயம், ஒரு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாவை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதேமாதிரி ஒரு நாலஞ்சு பூண்டு வந்து அதையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கசூரி மேத்தி வந்து நல்லா க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு காஞ்ச மிளகா, அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை, ஃப்ரெஷ் கருவேப்பிலை இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு கடாயில் கடுகு உளுந்து போட்டு அது நல்லா பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு அதுவும் நல்லா பொரிஞ்சதும் நீங்கள் எடுத்திருக்க அந்த காஞ்ச மிளகாவை அதில் போட்டு, அப்புறம் நீங்கள் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க அந்த பூண்டையும் பச்சை மிளகாவையும் அதில் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அது கொஞ்சம் வதங்கட்டோன்னு கட் பண்ணி வச்சுருக்க அந்த வெங்காயமும் அதில் போட்டு நல்லா வதங்க வதங்கட்டோன்னு நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை அதில் போட்டுருங்க. நல்லா வதங்கட்டோன்னு இதுலேயே கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு, அப்புறம் வெறும் மிளகாத்தூள் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் அந்த பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்கணும். அந்த மிளகா நெடியெல்லாம் போகணும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா இது பண்ணிவிட்டு கசூரி மேத்தி நீங்கள் க்ரஷ் பண்ணி வச்சுருக்கீங்கள்ல அதையும் இதில் போட்டுட்டு நல்லா வதங்கட்டோன்னு நான் ஒரு கப்பு தயிரில் உப்பு போட்டு நல்லா கடைஞ்சி வச்சுருக்கேன். அதை இதில் ஊற்றிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலரி விட்டுட்டா தஹி தட்கா ரெடி. தஹி தடுக்காவை நீங்கள் நார்மலாக ப்ளெயின் ரைஸில் ஊற்றி சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வேறு எந்த குழம்புமே நீங்கள் தேட மாட்டீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதை ரைத்தாக்கு பதிலும் நீங்கள் வந்து வெஜிடபிள் பிரியாணிக்கு சாப்பிட்லாம். சூப்பர் காம்போவாக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.